பிரித்தானியாவில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு அறிகுறிகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என எச்சரிக்கை. பிரித்தானியாவில் ஆயிரக்கணக்கானோருக்கு நோரோ வைரஸ் பாதிப்பு உறுதியாகியுள்ளது. இதனை அடுத்து சுகாதார பாதுகாப்பு அமைப்பு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரித்தானியாவில் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு நோரோ வைரஸ் பாதிப்பானது எழுபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் எவரேனும் நோரோ வைரஸ் பாதிப்பை உறுதி செய்திருந்தால் கட்டாயம் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டின் ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகம் என்று நிபுணர்கள் தரப்பு உறுதி செய்துள்ளது. உடம்பில் நீர்ச்சத்து குறைபாட்டால் நாரோ வைரஸ் பாதிப்பு ஏற்படலாம் என்றும் இளம் சிறார்கள் மற்றும் வயதானவர்கள், நோய் தொற்றால் அதிகம் பாதிக்கக்கூடியவர்கள் நோரோ வைரஸ் அதிகமாக தாக்க வாய்ப்புள்ளதாகவும் நோரோ வைரஸ் பாதிப்பு உறுதி செய்தால் அதிகமாக நீர் அருந்த வேண்டும் என்றும் நிபுணர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் வயிற்றுப்போக்கு, வாந்தி இருந்தால் தொற்று பரவாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் நோரோ வைரஸ் அறிகுறிகள் மறையும் வரையில் நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலைக்கு அல்லது பாடசாலை அல்லது நர்சரிக்கு செல்ல வேண்டாம் என்றும் இந்த நேரத்தில் இவருக்கு உணவு தயாரிக்கவும் முயற்சிக்க வேண்டாம் என்றும் நிபுணர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். நோரோ வைரஸ் என்பது மிக வேகமாக பரவும் ஒரு தொற்று. இதன் பொதுவான அறிகுறிகள் குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, லேசான காய்ச்சல், தசைவலி, சோர்வு, தலைவலி உள்ளிட்டவை காணப்படலாம். அறிகுறிகள் பொதுவாக பன்னிரண்டு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்கு பிறகு வெளிப்படுகின்றன. பொதுவாக ஒன்று முதல் மூன்று நாட்கள் வரை அறிகுறிகள் நீடிக்கும் என்றும் சுகாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். நோரோ வைரஸ் மிக எளிதில் பரவக்கூடியது. கெட்டுப்போன உணவு, குடிநீர், பாதிக்கப்பட்டவர்களுடன் நெருக்கமான தொடர்பு உள்ளிட்டவையால் பரவலாம்.